உள்ளூர் ஹீரோ அண்ணன் sellur raju அவர்களுக்கு, அண்ணனுக்கு வெள்ள உள்ளம், வெகுளி பேச்சு, உள்ள நிறைய அன்பு, குறையில்லாத பண்பு, இந்த மக்களுக்கு பிடிச்சவரு, இந்த தொகுதியை படிச்சவரு. என் அன்பு சகோதரர் அண்ணனுக்கு என் அன்பான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். அப்படிப்பட்ட மாபெரும் தலைவர், மக்கள் தலைவர் அண்ணன் sellur raju அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளர், திமுக அராஜகங்களை எதிர்த்து கேட்கிற களத்துல நிற்கிற வேட்பாளர் அன்பு சகோதரர் டாக்டர் சரவணன் அவர்களுக்கும் என் அன்பான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். என் பேச்சை கேட்க ஆவலுடன் வருகை தந்திருக்கும் தாய்மார்களுக்கும் பெரியோர்களுக்கும், உள்ளது உள்ளபடி நல்லபடி கூறும் ஊடக நண்பர்களுக்கும், மரியாதைக்குரிய காவல்துறை அதிகாரிகளுக்கும், புரட்சி தலைவரின் ரத்தத்தின் ரத்தமான புரட்சி தலைவியின் உயிரினும் மேலான கழக உடன்பிறப்புகள் அத்தனை பேருக்கும் என் அன்பான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். மண்டியிட்டு வாழ்றதை விட சண்டையிட்டு சாவுறது மேலன்னு நினைக்கிற வீரம் வலிஞ்ச மண்ணு இந்த மதுரை மண்ணு. இங்க கத்தி மாதிரி பசங்க, கவிதை மாதிரி பொண்ணுங்க, அம்மன் மாதிரி அம்மாங்க, ஐயனார் மாதிரி அப்பாங்க, அண்ணான்ற ஒத்த வார்த்தைக்கு உசுரையும் தருவாங்க. கடவுளாண்ட பூமி, தேவரையா வாழ்ந்த பூமி. இந்த மண்ணுல ஃபாதரியாரோ பாயோ நட்புன்னு வந்துட்டா நீங்க தான் காவல். மதுரைக்காரங்க வார்த்தையோ வாழ்க்கையோ கொடுத்தா கொடுத்ததுதான். மதுரை மல்லி மட்டும் இல்லைங்க, மதுரைக்காரங்க மனசும் வெள்ளதான். மார்ல குத்துறவன் சண்டைக்காரனா இருந்தாலும் பாராட்டிட்டு சாவான். அதே முதுகுல குத்துனவன் சாதிக்காரனா இருந்தாலும் மன்னிக்க மாட்டான். பாசமும் ரோசமும் அன்பும் பண்பும் கோபமும் நிறைஞ்சதுதான் இந்த மதுரை. இந்த மதுரையில எந்த ரோட்ல நின்னு பேசினாலும் உங்க வீட்டுல நிக்கிற ஒரு பாசம் தான் வரும். உங்க வீட்டுல நின்னுகிட்டு பேசுற மாதிரியே இருக்கும். ஏன்னா எங்க பார்த்தாலும் அவ்வளவு அன்பும் மரியாதையும் காட்டுறவங்க நீங்க. இந்த மக்களுக்கு வணக்கத்தோடையும் மீனாட்சி அருளோடையும் என் பேச்சை ஆரம்பிச்சுக்கிறேன்.
நம்ம டாக்டர் அவர்களுக்கு, அண்ணன் சரவணன் அவர்களுக்கு ஓட்டு கேட்டு வந்திருக்கேன். இவரை பத்தி நான் சொல்லி நீங்க தெரிஞ்சுக்கணுமா? நம்ம டாக்டர் சரவணன் அவர்கள் உங்களுக்கு நல்ல அறிமுகமானவர், உங்க கூடவே வாழ்றவர், உங்களோட நோய்களை தீர்த்தவர். இன்னைக்கு உங்க பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்காக அதிமுக வெற்றி வேட்பாளரா ரெட்டல துணையோட களத்துல நிக்கிறவர். டாக்டர் என்ன நேரம் காலம் பார்க்காம எந்நேரமும் மக்களுக்கு சேவை செய்யறவங்க. நம்ம டாக்டர் எம்பிஐ டெல்லிக்கு போனாலும் காலம் நேரம் பார்க்காம உங்களுக்காக நீங்க கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து நிச்சயமா உங்களுக்காக உழைப்பாரு.